நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள்காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்திங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் மீனத்திற்கு விரைய சனியாகவும் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகி வக்ரமாகிறாருங்க வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வர்றாரோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரம் ஆவார் திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இதை வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் அஞ்சில் வந்து விட்ட நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க ஓகே வாக்கண்ணு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி மற்றும் பன்னெண்டுக்குரியவர் ச ராசிநாதன் வக்ரம் அடையிறது கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தாங்க நீங்கள் இந்த பீரியடில் கவனமாக நல்லது ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்கீங்க என்னங்க என்னை பயமுறுத்துறீங்க இப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க மற்ற கோள்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க இந்த நாலரை மாத காலம் எடுத்துக்கிட்டோன்னா ஜூன் மாதத்துலேருந்து சுக்கரன் சாதகமாக இருக்காருங்க புதன் சாதகமாக இருக்கார் இந்த ஒரு மாத கோள்கள் எல்லாம் உங்களுக்கு தாங்க இருக்கு ஆனா இந்த நாலரை மாத காலம் நீங்க எப்படி இருந்தா உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கிறத அப்படியே விட்டுருணுங்க தேவையில்லாமல் நான் புதுசாக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு போய் அதை மாற்ற போகிறேங்க இதை மாற்ற போகிறேன் அப்படின்னு போனீங்க அப்படின்னா கட்டாயம் சனி வக்ர பலன்கள் நீங்கள் சரியான அடி வாங்குவீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எது நடந்துட்டுருக்கோ அது அப்படியே நடக்கட்டும் புதுசாக உங்களோட லைஃப்பில் எந்த சேஞ்சுமே வேண்டாம் புதிதாக யார்கிட்ட இருந்தும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ எதுவுமே வேணாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க செவ்வாய் நல்லாயிருக்கு சுக்கரன் அஞ்சில் இருக்காரு அதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீ நீரும் நீங்கும் அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்க குடும்பம் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் படிப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆவரேஜாக போயிட்டுருக்கும் உங்களோட உத்தியோகத்திலேயாகட்டும் உங்கள் படிப்பலையாகட்டும் அவங்க பொருளாதார ரீதியாகவும் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போய் சிக்கலில் மாட்டிக்காத வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க எது நடந்தாலும் தானா நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருங்க புதுசா எந்த முயற்சிகளையும் வேண்டாம் திரும்ப திரும்ப சொல்றேன் கவனமா இருங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனசையும் ரொம்ப தெளிவா வச்சுக்கணும் கண்டபடி யோசிக்க கூடாது அதிக விதமான கற்பனைகள் பண்ணிங்க அப்படின்னா அதுவும் தேவையில்லாமல் உங்களை வந்து சிக்கலை விடுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க சனி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து இந்த இடங்கள்ல பாக்குறாரு குரு பகவான் எட்டு பத்து பத்து ரெண்டு இந்த இடங்களை பார்க்குறாரு ராகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ராகு ரெண்டாம் இடத்துலையும் கேது எட்டாம் இடத்துலையும் இருக்காங்க அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் தொழிலில் இருந்து வந்த ஒரு பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வை கொடுப்பாரு அதே மாதிரி சுபவிரை செலவுகளை அதிகப்படுத்தி கொடுப்பாரு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தடங்கல்களை கொடுத்தாலும் மாதக்கொள்கள் சப்போர்ட்டாக இருக்குதுன்னு சொன்னேன் இருக்கிற ராசிலேயே வந்து பார்த்திங்கன்னா பலமான ராசி அப்படிங்கும்போது பலமான ராசிகளில் ஒரு ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கும்ப ராசிக்காரங்க தாங்க அதனால் எந்த விஷயத்தையும் நீங்கள் நார்மலாகவே நல்ல போல்டாக தான் ஹேண்டில் பண்ணுவீங்க இந்த சமயத்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு போல்டாக முடிவெடுக்கிறேன்னு போய் சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு இந்த சமயத்தில் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே நல்லது நல்ல நண்பர்கள் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு செயல்படுங்க குறிப்பாக நல்ல நண்பர்கள் நல்ல நண்பர்கள் கிட்ட மட்டும் நல்ல நண்பர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுத்திக்கிறது ஏதாவது ஒரு காரியம் பண்றது அப்படின்னா ரொம்பவே நல்லது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு ஏன்னா அவங்க ராசியிலே இருக்கிறனால மூன்றாம் பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ பேச்சில் நிதானமாக இருக்கணும் எதையும் யோசிச்சு பேசணும் கம்யூனிகேஷன் வரும் என்ன கம்யூனிகேஷன் எரர் அப்படின்னா நீங்கள் ஒன்றை மனசில் நினச்சிக்கிட்டு பேசுவீங்க ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க இதனால் உங்களுக்கு கம்யூனிகேஷன் எரர் வரும் அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக உங்களுக்கு அதிகமாக நிறைய சிறு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போயிட்டு வாங்க அப்படி போயிட்டு வரும்போது மனது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போய்ட்டு வாங்க கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க மீடியாவில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப கவனமா இருங்க மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மக்கள் கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக கையாள் ரொம்பவே நல்லது அடுத்து ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்தை போக்குறாருங்க அதனால உங்களோட வாழ்க்கை துணை கிட்ட கட்டாயம் விட்டு கொடுத்து போகணுங்க எந்த ஒரு விஷயம்னாலும் உங்க உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு தெரியாம ஒரு விஷயத்தை நீங்க செய்யக்கூடாதுங்க எதா இருந்தாலும் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து தான் முடிவெடுக்கணுங்க அதாவது லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே நீங்கள் கலந்து ஆலோசித்து தான் நீங்கள் வந்து முடிவெடுக்கணும் குறிப்பாக தொழில் ரீதியான முடிவுகள் குரு பார்வை தொழில் னால தொழில் விரிவுபடுறதுக்கான நேரம்லாம் நல்லா இருக்குங்க அப்போ தொழில் விரிவுபடுத்துறது இல்லை தொழிலுக்காக நிலம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அவங்கள கேட்காம முடிவு பண்ணும்போது சில சிக்கல்களை மாட்டிக்குவீங்க இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க பிஸ்னஸ்லையும் மூன்றாவதாக ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த பீரியடில் வேண்டாங்க கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்த வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பார்க்குறாரு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே குரு பார்வை இருக்குது அதனால ஓரளவுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு பெரிய அளவில் இந்த சமயத்தில் கடன் வாங்கிடாதீங்க ஏன்னால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் நம்ம தகுதிக்கு நம்மளால் என்ன கடன் அடைக்க முடியுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கடன் வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக வந்து கால் பகுதியில் மூட்டு பகுதி அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வழிகள் வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு வாக்கிங் போகிறது எக்ஸசைஸ் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக மனசு அமைதியாக வச்சுக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலம் மனசு அமைதியாக வச்சுக்கணும் தேவையில்லாத கற்பனைகள் வேண்டாம் எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல நண்பர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து பண்ணுறதும் எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்களோட லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் கலந்து ஆலோசித்து பண்ணும்போது இந்த நாலரை மாத காலம் நீங்கள் அப்படியே ஒரு ஆவரேஜாக வந்து கொண்டு போயிடலாங்க இன்னும் நல்லா கொண்டு போகணும்னா அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா கால் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதுங்க சனிக்கிழமையான சிவ வழிபாடும் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க